மேற்கு வங்கத்தில் கஞ்சன் ஜங்கா எக்ஸ்பிரஸ் தொடர் வண்டி விபத்தில் ஏராளமானோர் இறந்திருக்கிறார்கள் பல பேர் பலத்த காயமடைந்திருக்கிறார்கள் இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும் படுகாயம் அடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் சிறிய காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் எப்பொழுதும் மோடி அரசு அறிவிப்பது போல் இப்பொழுது அறிவித்திருக்கிறது பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் இறந்தார்கள் தொடர்ந்து விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன அஸ்வின் என்ற ரயில்வே துறை அமைச்சர் மிகவும் எளிதாக இதயம் கடந்து போக முடியும் என்று விபத்து என்று சொல்லுகிறார் லட்சக்கணக்கான கோடிகளை ரயில்வே துறைக்கு நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்படுகிறது ஆனால் அதை சரியாக பாதுகாப்புக்காக பயன்படுத்துகிறார்கள் என்ற கேள்வியை கண்ட்ரோலர் ஆப் ஆடிட்டர் ஜெனரல் எழுப்பியிருக்கிறார் அது மட்டுமல்ல பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குவதற்கு பதிலாக பாதுகாப்பிற்கு செலவு பண்ணுவதற்கு பதிலாக ஆடம்பர வீடுகள் கட்டுவதும் சுற்றுலா மாளிகை கட்டுவதும் அந்த சுற்றுலா மாளிகை பங்களா வீடுகளுக்கு விலை உயர்ந்த பர்னிச்சர்களை வாங்குவதிலும் இவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள் பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ள இடத்தில் இவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்று தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக சிஐடி அறிக்கை சொல்லுகிறது ஆனால் மெத்தன போக்கோடு இப்படி விபத்துகளை தொடர்ந்து பாஜக அரசு அனுமதித்து வருகிறது காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்தவர் ரயில்வே துறை அமைச்சராக இருந்த ஓ வி அலகேசன் அவர்கள் விபத்து அரியலூர் விபத்து ஏற்பட்டவுடன் பதவியை ராஜினாமா செய்தார் சாஸ்திரி அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார் மம்தா பானர்ஜி ரயில்வே துறை அமைச்சராக இருக்கும் போது விபத்து நடந்தவுடன் ராஜினாமா செய்தார் நிதிஷ்குமார் அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தபோது ராஜினாமா செய்தார் ஏன் பாஜக அமைச்சர்கள் மட்டும் ராஜினாமா செய்ய மறுக்கிறார்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள் அதிகார வெறி என்பது இதன் மூலமாக தெரிகிறது ஆகவே இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட விபத்துகளை தவிர்க்க வேண்டும் சிஏஜி சொன்ன அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் லட்சக்கணக்கான கோடிகளை பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்படுகிறது அந்த நிதியை பாதுகாப்பிற்காக ரயில்வே பயணிகளின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்த வேண்டும் ஏற்கனவே நாங்கள் கர்நாடகாவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சோமன் அவர்களை ஜெல் சக்தி மிஷனாக நீர்வளத்துறை அமைச்சராக நியமிக்கும் போது காங்கிரஸ் பேரியக்கம் கடுமையாக எதிர்த்தது வாதி பிரதிவாதி தமிழ்நாடு வாதி பிரதிவாதி கர்நாடகம் பிரிதிவாதியை போய் எப்படி அமைச்சராக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்பினோம் இப்பொழுது அவர் என்ன சந்தேகப்பட்டமோ அதே போன்று இப்பொழுது அவர் மேகதாது விஷயத்தில் கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது உச்ச நீதிமன்ற தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் ஒரு செங்கல்லை கூட மேகதாதுவில் வைக்க முடியாது நடவடிக்கை எடுக்க முடியாது ஆகவே இதை மோடி அரசு உடனே அவரை திரும்ப பெற வேண்டும் தென் மத்திய மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்கள் இளபாஸ்கரன் அவர்கள் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள் சிஐடி நகர் முதல் உஸ்மான் சாலை வரை கட்டப்பட்டுள்ள பாலத்திற்கு தியாகசீலர் கக்கன் பெயரை வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மாண்பு முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம் அந்த பாலத்திற்கு தியாகசீலர் கக்கன் மேம்பாலம் என்று வைக்க வேண்டும் என்று அதே போன்று தொடர்ந்து சட்டப்பேரவையில் ராமானுஜரை பற்றி நாங்கள் பேசி வருகிறோம் இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ராமானுஜர் தொலைக்காட்சி தொடரை எழுதிய கலைஞர் அவர்கள் அந்த வடிவமைப்பை வரலாற்று சிறப்புமிக்க தொடரை புத்தகமாக வெளியிட்டு அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போன்று ராமானுஜர் பெயரில் ஒரு விருது அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறோம் அதையும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில ஆன்மீகவாதிகளுக்கு ராமானுஜர் விருது என்று அளிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறோம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் அண்ணன் அழகிரி அண்ணன் இவி இளம்பவன் அண்ணன் திருநாவுக்கரசர் அண்ணன் தங்கபாலு அண்ணன் கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் மாவட்ட தலைவர்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம் அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் தேர்தல் குழுவின்று கூட்டம் நடந்தது காலையில் வருகின்ற இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி மூன்றாம் தேதி விக்கிரவாண்டியில கூடி எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்க தோழர்களை அழைத்து ஒரு செயல்வீர்கள் கூட்டம் நடத்த இருக்கிறோம் விக்கிரவாண்டி தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அண்டியூர் சிவா வெற்றி பெறுவார் காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் எங்களுடைய தோழர்களை அழைத்து வீடு விடாக நாங்கள் வாக்கு சேகரிக்க இருக்கிறோம் அதிமுகவுக்கு எங்கே இருந்தோ கட்டளை வந்திருக்கிறது நீங்கள் போட்டியிட வேண்டாம் என்று அவர்கள் மறைமுகமாக பாஜக பாமக வேட்பாளர்களை ஆதரிப்பதற்கு நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருக்கிறது இத நாங்க சொல்லல இவங்க கட்சியில இருந்த டிடிவி தினகரன் எல்லாம் இன்னைக்கு ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்காரு அப்ப அதிமுக காலங்களில் நடந்த இடைத்தேர்தல்கள்லாம் அவங்க இப்படிதான் செஞ்சாங்களா இதே விக்கிரவாண்டில இடைத்தேர்தல் வரும் போது அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்று முத்தழகன் முத்தரகன் செல்வன் அவர் எப்படி வெற்றி பெற்றாரு அப்ப அவர்களுக்கு ஒரு நீதி காவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நீதியா முதல்ல பாஜக இருக்க பெண்களுக்கு அவரை பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்க அதற்கு பிறகு வரட்டும் அவங்க பெண்கள் நிர்வாகிகளுக்கு முழுமையா நான் பாதுகாப்பு கொடுப்பேன் பேச சொல்லுங்க அவரு காந்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறார் வயநாடு என்பது எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய தொகுதி அவர் சொல்லியிருக்கிறார் நான் பிரபல் அளிக்கு சேர்த்து பார்ப்பேன் என்று எங்களுடைய கோரிக்கை தீர புலன் விசாரணை செய்ய வேண்டும் உண்மையான குற்றவாளி யார் என்று சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும் நல்லா இருக்கு பிரமாதமா இருக்கு நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் மாண்பு முதலமைச்சர்கள் இரும்பு கரம் கொண்டு கூலிப்படைகளை அடக்க வேண்டும் ஒடுக்க வேண்டும் சொந்தக்காரக்குள்ளேயே நிலத்தகராருக்கு கொலை பண்ணிக்கிறாங்க காதல் பிரச்சனையில கொலை பண்ணிக்கிறாங்க சாதி மது மறுப்பு திருமணத்துல கொலை பண்ணிக்கிறாங்க இதுக்கும் சட்டம் ஒழுங்கு என்ன பிரச்சனை இருக்கு ஒரு கேங்ஸ்டர் இன்னொரு கேங்ஸ்டர் கூட மோதிக்கிறான் அப்படின்னா சட்ட ஒழுங்கு வேடிக்கை பார்க்குது காவல்துறை வேடிக்கை பார்க்குதுன்னு சொல்லலாம் இப்போ இந்த ஒரு கொலை எல்லாம் எப்படி நடந்தது நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா பத்திரிக்கையில் வர செய்தியை படிச்சாவே தெரியும் சொந்த பிரச்சனைக்கு கொலை நில பிரச்சனைக்கு கொலை காதல் பிரச்சனைக்கு கொலை சாதி மறுப்பு திருமண கொலைன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணதுல போலீஸ் என்ன பண்ணும் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கான் ரெண்டு பேரும் கொலை பண்ணிக்கிறான் அகையால இதை இன்னும் தடுக்கணும் எங்களுடைய கோரிக்கை காங்கிரஸ் பெரியதோட கோரிக்கை என்னன்னா இரும்பு கரம் கொண்டு

எங்க ஈரோடு சட்டமன்ற தலைவர் எங்க தலைவர் தான் இங்க உக்கார்ந்துருக்காரு ஏங்க இல்ல இல்ல சொல் நீங்க ஈரோட்டில் நடந்த எலெக்ட்ரி சரவண புள்ளி கிழகம் ஜனநாயகத்தை காப்பாற்றியது அது நீங்க சொல்லுவதும் ஒழுங்காக கேட்டோம் ஒரு நாள் இல்ல அவங்க வெற்றி பெற்ற வரைக்கும் வாயை திறக்கல நாங்க வெற்றி பெற்றவுடன் ஜனநாயக படுவலை அப்படின்னாங்க அது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே ஏங்க நாங்க தொடர்ந்து வெற்றி கூட்டணியா திராவிட முன்னேற்ற கழகமா காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கு அன்னைக்கு செயற்குளை யாரும் கூட்டணியை பத்தி பேசல எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தணும் தான் பேசணும் ஒவ்வொரு கட்சிக்கும் பேசுவதுக்கு உரிமை இருக்கு மோட்டிவேட் பண்றதுக்கு உரிமை இருக்கு மோட்டிவேஷனும் கட்டமைப்பை வலிமைப்படுத்தின ஸ்பீச் தான் எல்லாருமே பேசினாங்கிற கண்டி யாருமே வந்து கூட்டணியை பத்தி ஒருத்தர் கூட பேசல தோழர்களும் பேசல வந்த தலைவர்களும் பேசல அதுக்கு தான் தலை தவறாக திரித்து போட்டாங்கன்னு நான் அவர் மறுபறிக்கை கொடுத்துருந்தேன் சார்ந்த இருக்காது தனித்தன் இருக்காது நாங்க இந்தியா கூட்டணியை வலிமைப்படுத்துவோம் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு மிகவும் வலிமையா பலமா உண்மையா இந்த இந்தியா கூட்டணி இருக்கு இந்தியா கூட்டணி வலிமை பெறும் ரைட் தேங்க் யூ